காதலிக்கிறவங்களையே கல்யாணம் பண்ணிக்கிற யோகம் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலி ராசியினர் யார் தெரியுமா? காதல் கல்யாணத்துல ரொம்பவே நம்பிக்கை கொண்ட ராசியினர். அவங்களோட கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பத்தி இப்ப பார்க்கலாம். காதலிக்கிறது, காதல சொல்றதே ரொம்பவே சவாலான காரியம். அதுலயும் அத கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய பாக்கியம் கொண்டவங்க ஒரு சிலர் மட்டும்தான். ஜோதிட சாஸ்திரப்படி நாலு ராசிக்காரர்கள் காதல் கல்யாணத்துல ரொம்பவே நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளோட மனசுக்கு பிடிச்ச நபர் கூட வாழ்நாள்ல கடைசி வரைக்கும் கழிக்க ஆசைப்படுறோம். சிலருக்கு அதுக்கான சூழல் உருவாகாமலே போயிடுது. ஆனா குறிப்பிட்ட சில ராசியினருக்கு காதல் கல்யாணம் நிச்சயமா கைகூடும். சிலரோட ஜாதகத்திலேயே அவங்களுக்கு காதல் கல்யாணத்துக்கான ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி எந்தெந்த ராசியினருக்கு ஜாதகத்திலேயே காதல் கல்யாணத்துக்கான யோகம் இருக்கும், அவங்களோட கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த நாலு அதிர்ஷ்டசாலி ராசிக்காரர்கள் யார் யாருன்னு தெரியுமா? மேஷம். மேஷ ராசிக்காரங்க பொதுவாவே காதல் கல்யாணத்தை தான் விரும்புவாங்க. அவங்க விரும்பக்கூடிய நபருக்காக போராடி கல்யாணம் செஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு காதல் கல்யாணம் செய்யறதுக்கான யோகமும் இருக்கு. காதல் கல்யாணம் அப்படின்னு சந்தோஷம் நிறைஞ்ச வாழ்க்கையும் அமையும். அவங்களோட கல்யாண வாழ்க்கை ரொம்பவே இனிமையானதா இருக்கும். அவங்களோட இணைய ரொம்பவே பொறுப்பா கவனிச்சுக்க கூடியவங்களா இருப்பாங்க. ரிஷபம். காதல் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ராசிகள்ல முக்கியத்துவம் வாய்ந்த ராசி பட்டியல்ல இருக்கிறது ரிஷபராசி. இவங்க ரொம்பவே பிடிவாதக்காரங்களாவும் ஆதிக்கம் செலுத்துறவங்களாவும் இருப்பாங்க. இவங்களோட இயல்பால இவங்க பெரும்பாலும் காதல் கல்யாணத்தை தான் பண்ணிக்க ஆசைப்படுவாங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கக்கூடிய நபர்களை மட்டும்தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. கல்யாண வாழ்க்கையும் சரி, காதல் வாழ்க்கையும் சரி ரொம்பவே சந்தோஷம் நிறைஞ்சதா அமையும். மிதுனம். காதலிச்சவங்களையே கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய யோக ராசிக்காரர்கள்ல மிதுன ராசிக்காரங்களும் ஒருத்தங்க. எப்பவுமே காதல் மூட்லயே இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்க கல்யாணம் செய்யக்கூடிய நபர் மேலையும் எப்பவுமே காதலோடையும் அன்போடையும் இருப்பாங்க. இதனால மிதுன ராசியினர் பெரும்பாலும் காதலிச்சவங்களையே கல்யாணம் பண்ணிக்குவாங்க. காதல் வாழ்க்கை கல்யாண வாழ்க்கையில ரொம்பவே உண்மையாவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராகவும் இவங்க இருப்பாங்க. தனுசு. தனுசு ராசிக்காரங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய நபர்கள்ல இவங்களும் ஒருத்தங்க. பொதுவா தனுசு ராசிக்காரங்க இயல்புலயே கலகக்காரங்க. அவங்களுக்கு அப்படின்னு விதிமுறையை வகுத்து அதுபடி வாழக்கூடியவங்க. அதனால அவங்களோட காதல் கல்யாணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா இருப்பாங்க. அவங்கள மாதிரியே அவங்கள விரும்பக்கூடிய நபர்களையே பெரிதும் இவங்களும் விரும்புவாங்க. எவ்வளவு சீக்கிரத்துல காதல் கை கூடுதோ அவ்வளவு சீக்கிரம் அவங்களே கல்யாணமும் பண்ணி சந்தோஷப்படுவாங்க. காதலுக்கும் சந்தோஷத்துக்கும் இவங்க வாழ்க்கையில பஞ்சமே இருக்காது. இதுல உங்க ராசி இருக்கா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம லங்கா ஃபோர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.